ஜென் பிச்சை பாத்திரத்தில் வயலட் மலர்கள் கவிதையோட தலைப்பு. இந்த கவிதையோட தலைப்பு பாத்திரத்தில் அரிசிதான் இல்லை, மலர்களையாவது வைத்து விட்டு போங்கள்ங்கிற ஒரு கவிதையை நினைவூட்டுற ஒரு கவிதை. பொதுவா ஜென் அப்படிங்கிற மனநிலை அப்படிங்கிறது முழுவதுமாக துறவு மனநிலையெல்லாம் இல்லை. பொதுவா ஜென் மனநிலைங்கிறது துறவு மனநிலைன்னே நாம வந்து பேசி பழகிட்டோம், அதை கருத்தை உருவாக்கி பழகிட்டோம். ஜென் கவிதைகள் ஜப்பான்ல இருந்து மட்டும் இல்லை, சீனாவில இருந்தும் இருக்கு, கிழக்காசிய நாடுகள்ல இருக்கு. குறிப்பா தமிழகத்திற்கு ஜென் கவிதைகள் நமக்கு ஜென்னுனாலே வந்து பாஷோ அப்படிங்கிற பேரு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கிஷி அதை அடுத்த கட்ட வடிவத்துல ஹைக்கூவா மாற்றி கொண்டு போன கிஷி தெரியும். எனக்கு மிக உறுதியா ரியோகனை தெரியவே தெரியாது. வீரா வந்து பிடிஎஃப் அனுப்பிச்சதுக்கு பின்னாடி தான் ரியோகனை தெரியும். ஆக நமக்கு ஜென் கவிதைகள் சம்பந்தமா பாரதியாரே வந்து ஜென் கவிதைகளை தமிழ்ல முதல்ல மொழிபெயர்த்திருக்கிறார் பாரதியார். நீங்க பாரதியாருடைய அந்த கவிதைகளிலேயே வந்து வானில் பறக்கின்ற புல்லெல்லாம் நான், விரிந்த வானின் வெட்ட வெளியெல்லாம் நான் சொல்றதே வந்து அந்த ஜென்னோட மனநிலையிலிருந்து அநேகமா வந்து இருக்க முடியும். ஜென்ங்கிறது ஒரு துறவு மனநிலையில இல்ல, ஒரு அறிதல் மனநிலை. அது இயற்கையின் வழியாக வந்து சில விஷயங்களை வந்து கண்டடைகிறதான். பொதுவா இந்த ஜென் அப்படிங்கிறது குரு சீடர் உறவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மையமா வச்சிருக்கோம். அது நம்ம இந்திய தத்துவ ஞான மரபுல இருந்து குரு மேல சீடர் கீழெல்லாம் இல்ல. பாஷோவோட ஒரு கவிதையில வரும். பாஷோ தன்னோட சீடருக்கு சொல்லுவாரு, நீ கடந்து போ, என்னை கடந்து போ, என்னை உடைத்து கொண்டு என்னிலிருந்து வெளியேறி என்னிலிருந்து கடந்து போ அப்படிம்பாரு. ஆக இந்த ஜென் மரபு அப்படிங்கிறது ஒரு ஞானத்தை, ஒரு அறிதல் முறையை என்ன தன்னை தனக்கு பின்னால் வருகிற சீடர் என்று சொல்லிக் கொள்கிறவர்களையும் தனது வழியாக முன்னோக்கி கடத்துகிற ஒரு மரபு. அந்த வழியிலே வந்து ரியோகனை வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த மொழிபெயர்ப்பு கவிதைகள் நான் வாசித்தேன். உள்ளபடியே சொல்வதென்றால் அரசியலற்ற எந்த ஒரு எழுத்தையும் யாரும் எழுதிவிட முடியாது, அரசியலற்று எந்த ஒரு வாசிப்பையும் நிகழ்த்திவிட முடியாது என்ற அடிப்படையில ஜென் கவிதைகள் என்பது எல்லா காலகட்டத்திற்கும் பொதுவாக ஏற்புடைய ஒரு வடிவத்தை பெற்ற கவிதைகள் தான். அந்த அடிப்படையில இந்த ரியோகன் கவிதைகளை நீங்கள் வாங்கி வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மகிழ்ச்சியான தருணத்தை உங்களோட அனைவரோடும் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.
நன்றி.